Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஏ.பி.நாகராஜன் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 7 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏ.பி.நாகராஜன் இயக்கி பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன. பல படங்கள் 50 நாட்களுக்கு மேலேயும் ஓடி இருக்கின்றன. நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது ஏ.பி.நாகராஜன் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் நவராத்திரி, சிவாஜி சாவித்திரி நடித்த படம். சிவாஜியின் 100வது படமும் கூட. சிவாஜி 9 வேடங்களில் நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து திருவிளையாடல், சிவாஜி சாவித்திரி நடித்த படம். இந்த படம் 175 நாட்கள் வரை ஓடி வெள்ளி விழா கண்டது. பல இடங்களிலும் மிக அருமையாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து சரஸ்வதி சபதம், சிவாஜி பத்மினி நடித்த படம். இந்த படம் 130 நாட்கள் வரை ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து கந்தன் கருணை, சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் 125 நாட்கள் வரை ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. அடுத்து தில்லானா மோகனாம்பாள், சிவாஜி பத்மினி நடித்த படம். இந்த படம் 133 நாட்கள் வரை ஓடியது. பல இடங்களிலும் மிக பிரமாதமாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தையே கொடுத்தது. அடுத்து திருமலை தென்குமரி, சிவகுமார் குமாரி பத்மினி நடித்த படம். இந்த படம் 100 நாட்கள் ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. அடுத்து அகத்தியர், ஏவிஎம் ராஜன் குமாரி பத்மினி நடித்த படம். இந்த படம் 100 நாட்கள் ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. ஆக இந்த 7 படங்களும் ஏ.பி.நாகராஜன் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களாகும். மேலும் ஏ.பி.நாகராஜன் படங்களை தயாரிக்கும் பொழுது செட்டிங்ஸ்க்காக நிறைய செலவுகளை செய்வதால் அதிக பொருட்செலவிலேயே படங்களை எடுப்பார். அதையும் தாண்டி அதிக லாபத்தை எடுப்பது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் இந்த படங்களெல்லாம் நல்ல லாபத்தை கொடுத்த படங்கள் தான். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனம் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.